நண்பர்களே, அரசு துறையில் மரு மருந்துகள் முன்னேற்றம் அப்படின்னு கேட்டாங்க. நாங்க முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கவர்மெண்ட் சர்வீஸ் வரப்ப ஒரு டின்னில் தான் மாத்திரை வரும். சாருக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். டப்பால போட்டு வரும். சல்ஃபா டிமிடின், சல்ஃபா குவானிடின், மெட்ரோனிடசோல், செப்ட்ரான். அதுக்கு பிறகு அமாக்சில் மாத்திரையை வாங்கணும்னா பேஷண்ட்டு ஒரு கையெழுத்து போட்டு கிராமத்துல வாங்குவாங்க, பார்த்துருப்பீங்க. டியூப் மாத்திரை கொடு, அந்த குளோரோமோனிக்கால் கொடு அப்படிங்குவாங்க. ஆனா இன்று வந்து அரசு துறை எப்படி மாறி இருக்குன்னா, பத்திரிகையாளர் ராம் சொன்னது மாரி அந்த மெடிக்கல் சர்வீஸ் கார்பரேஷன் டிஎன்எம்எஸ் ஏற்படுத்தி இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக ஏற்படுத்தப்பட்டு எண்ணூறு வகையான மெடிசன்ஸ், எழுநூறு வகையான அறுவை சிகிச்சை பொருட்கள் அது வழியாக மாவட்டத்திற்கு வந்து அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரிகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு கிடைக்குதுன்னா உண்மையிலே முன்னேற்றம் நம்மை போன்ற அமைப்புகள் எடுத்த முயற்சி தான். இப்ப மருத்துவக் கல்லூரியில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆன்டி ஹீமோபீலியா ஒரு ஒரு மருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயல் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம். அதே மாதிரி சொமட்டோடிராபிக் ஹார்மோன் இம்போர்ட்டட் ட்ரக்ஸ் அது வரைக்கும் இன்னைக்கு அரசு மருத்துவமனை கிடைக்குதுன்னா நாம நம்மை போன்றவர்கள் எடுத்திருக்க இந்த அற்புதமான முயற்சி இந்த மக்களுக்கு பயன்பட்டிருக்குங்கிறத நாம இங்க முதல்ல நெஞ்ச நிமிர்த்தி சொல்லிக்கணும். அடுத்ததாக இந்த முன்னேற்றம் இன்னும் தேவை இருக்கா என்றால் கண்டிப்பாக தேவை இருக்கு என்பதை பதிவு செய்கிறோம். இன்னைக்கு கிராமப்புறங்கள்ல அந்த காலத்துல எல்லாம் எல்லாம் பிபி சுகர்ல சீக்கிரமே போயிடுவாங்க. இன்னைக்கு நம்ம உருவாக்கின விழிப்புணர்வுனால எல்லாருக்கும் அந்த அந்த வெப்பா அந்த பிரஷர் மாத்திரை ஒண்ணு விட்டு போச்சு, ஒரே ஒரு கொழுப்பு மாத்திரை விட்டு போச்சுன்னு புள்ள யாரு கேட்கணும், ஒரு எண்பது வயசு பாட்டி கேட்கும். அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கு நம்ம நம்ம போன்ற ஊழியர்களும் மருத்துவர்களும் தான் காரணம். ஆனால் உற்பத்தி வந்து தனியார்ட்ட போயிடுச்சு. அதையும் நம்ம அரசுக்கு கொண்டாந்தோம்னா அந்த பார்மசூட்டிக்கல் லைன்ல உள்ளவங்களுக்கு இன்னும் கூடுதலான படித்தவர்களுக்கான வேலை வாய்ப்பு பெருகுவதோடு வெளிநாடுகளுக்கும் நாம் மருந்தையும் ஏற்றுமதி செய்யணும், அந்த அளவுக்கு மாறணும். அதே போன்று இன்னைக்கு அரசு மருத்துவமனையில் மருந்துகள், யானையை வாங்கியாச்சு, யானையை பராமரிப்பதற்கு அங்குசம் வாங்குவதற்கு பயப்படுவதாக இருக்கு. அதாவது போலியோ ஒழிச்சிருக்கோம்னா பல்வேறு தடுப்பூசி மருந்துகள்லாம் நம்ம கண்டுபிடிச்ச பிறகுதான் அந்த ப்ராப்பர் கோல்டு செயின், அந்த குளிர்பதன சங்கிலிங்குவாங்க, உற்பத்தியான இடத்துல இருந்து அந்த பயனாளின்னு சொல்ற இடத்துக்கு போற வரைக்கும் அந்த ப்ராப்பர் டெம்பரேச்சர்ல மெயின்டைன் பண்ணாதான் அந்த மருந்து கிடை பொட்டன்சியோட கிடைக்கும்.
இப்ப சாதாரணமா ஆஸ்பிரின் இருக்கு, கொஞ்சோண்டு காத்து பட்டுட்டு அது கொஞ்சம் ரியாக்ஷன் ஆகி வேற மாதிரி ஆறும். ரான்டிடின் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்தீங்கன்னா அதே மாதிரி ஆன்டிபயோட்டிக்ஸ் இன்ஜெக்ஷன்லாம். ஆனா பாத்தீங்கன்னா அரசு மருத்துவமனையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய மெடிக்கல் காலேஜ் கட்டியிருப்பாங்க பாத்தீங்கன்னா, அங்க ஸ்டோரேஜ் பாயிண்ட்டுக்கு ஒரு மெடிக்கல் அந்த provision of store medical store இருக்குமான்னா இல்ல. ஆனா தனியார் மருந்து கட்டணும் வைக்கணும்னா லைசன்ஸ்ல முன்னாடி கண்ணாடி இருக்கணும், உள்ளுக்குள்ளேயே ஏசி இருக்கணும் கூட பலவித கோட்பாடுகள் இருக்கும். அதெல்லாம் நம்ம இன்னைக்கு களத்துல சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. ஏனென்றால் ஆன்டிபயோட்டிக்ஸ் உள்ளிட்ட மருந்துகள், அந்த ஐவி ஃப்ளூயிட்ஸ் உள்ளிட்ட மருந்துகள் டுவெண்ட்டி ஃபைவ் டிகிரி டெம்பரேச்சர்ல வச்சிருந்தோம்னா அதோட ஆக்ஷன் வேற. அது மாதிரி கொஞ்சம் அந்த டெம்பரேச்சர் ரைஸ் ஆகி ரைஸ் ஆகி ரொம்ப நாள் இருந்ததுன்னா சில நேரம் அந்த மருந்து வேலை செய்யாம போனா கூட இப்ப தப்பு இல்லை, ரியாக்ஷன் ஆக கூட வாய்ப்பு இருப்புங்கிறத இந்த மாநாடு வழியாக நாம் இந்த சமூகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டியிருக்கு. அதே போன்று இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசு மருத்துவமனைகள்ங்கிறது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு பிஹெச், நானூத்தி ஐம்பது அர்பன் பிஹெச், அதே மாதிரி சப் சென்டர்ஸ், அறுநூறுக்கு மேற்பட்ட டிஎம்எஸ் கண்ட்ரோல் ஹாஸ்பிட்டல், முப்பத்தாறு மருத்துவர் கல்லூரி, இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஏழு லட்சம் பேருக்கு மேல புறநோயாளிகளாகவும் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டவங்க உள்நோயாளிகளாகவும் பயனடைகிறாங்க. ஆனா அந்த எண்ணிக்கையில ஊழியர்களோ மருத்துவர்களோ இருக்காங்கன்னா இல்லை. அப்ப கோயில்ல அந்த காலத்துல சொல்லுவாங்க, கோயில்ல சுண்டக்கல்ல கொடுக்கிற மாரியே மருந்து வாங்குறவங்க அந்த கியூல நிக்கிறீங்க, பார்த்திருப்பீங்க, அடிச்சு புடிச்சுக்கிட்டு நிக்கிற மாதிரி கியூ நிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப கூடுதலாக பணியிடங்கள் உருவாக்கினாதான் அந்த மக்கள் சேவை கிடைக்குங்கிறத சொல்றதோட சமீபத்துல சட்டமன்றத்துல கூட முதல்வர் ஹெல்த் வெல்னஸ் சென்டர்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. ஜிஓலே போட்டிருக்காங்க டாக்டர், பார்மசிஸ்ட், செவிலியர்னு. ஆனா மருந்து அங்க நோயாளிக்கு விநியோகிக்கப்படுகிறது. ஆனால் பார்மசிஸ்ட் இல்லாமல் ஒரு ஒர்க்கர் மூலியமாக விநியோகிக்கப்படுகிறது. இதெல்லாம் இன்னைக்கு சமூகத்துல இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இன்னும் கூடுதலாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அரசுல பாத்தீங்கன்னா நம்ம பிஹெச்சி மெடிக்கல் காலேஜ்ல மருந்து நிதி பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கும். இஎஸ்ஐங்கிற துறையில பாத்தீங்கன்னா நோயாளிக்கு மருந்தா மருந்துக்காக நோயாளியாங்கிற சூழல் இருக்குங்கிறத பதிவு பண்ண வேண்டியிருக்கு. ஏனென்றால் அந்த இஎஸ்ஐ மத்திய அரசு நிதியில வர்றதுனால மருந்து அங்க நோயாளியே இல்லைனாலும் அந்த மருந்துகள் குவிக்கப்பட்டு ரொம்ப சிரமப்படுது வெளியில போக. அந்த நிதி இன்னொரு இடத்துக்கு தேவைப்படும்ங்கிறது அரசாங்கம் புரிஞ்சு கொள்ள முடியல. ஏன்னா கேட்டா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம், தொழிலாளருக்குன்னு சொல்லி அந்த பணம் அப்படியே இருக்குங்கிறத விட கூடுதலாக ஒரே ஒரு செய்தியோட முடிச்சிடறேன். இன்னைக்கு புதுசா மருத்துவக் கல்லூரி கட்டுறப்ப பாத்தீங்கன்னா பழைய ஹாஸ்பிட்டல் அப்படியே போட்டு வந்துருவாங்க.
ஆனா நம்ம வீடு கட்டிட்டு இன்னொரு வீடு கட்டினா அந்த வீடை வாடகைக்கு போட்டு வருவோம், இல்லைன்னா அந்த வீட்டுல நம்மளே இன்னொரு குடித்தனம் இருப்போம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கட்டப்பட்ட மருத்துவக் கல்லூரி புதுக்கோட்டையா இருக்கலாம், திருவாரூரா இருக்கலாம், நாமக்கலா இருக்கலாம், அந்த அப்படியே பாத்தீங்கன்னா பல கோடி ரூபாய் கட்டிடங்கள், வேற அலுவலகமும் செயல்படாமல் வேற மருத்துவமனையும் இல்லாத சூழல் இருக்கு. அப்ப அரசு என்பது ஒரு ஊழியரை நியமிக்கிறதுக்கு கஷ்டப்படுது, கட்டடத்தை கட்டிட்டு விட்டுட்டு போகுது. அப்ப இவைகளெல்லாம் புரிந்து கொண்டு நாம் இந்த செயல்பட வேண்டும் என்ற இந்த மாநாடின் வழியாக தெரிவித்துக் கொண்டு மேலும் வலிமையான வலிமையான முடிவுகளை மாவட்டம் முழுவதும் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் நீங்க எல்லாம் நிறைய சொன்னீங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் எங்களுக்கே இப்பதான் இங்க வரப்போதான் புரியுது. இதை இன்னும் மக்கள்கிட்ட நிறைய கொண்டு போக வேண்டி இருக்கு. அந்த வகையில் நாங்களும் உங்களோட களத்தில் கூடுதலாக பயணிப்போம் என்று கூறி வாய்ப்பு தந்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.